மேடையில் வீற்றிருக்கும் பெரியவர்கள், வேந்தர் விஸ்வநாதன் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். அம்மையாரை பற்றி பலரும் பேசுகின்ற நேரத்திலே நான் மட்டும் அமைதியாக இருந்தால் நன்றாக இருக்காது என்ற காரணத்துக்காக வேந்தர் அவர்களை மன்றாடி நான் பேசலாமா என்று கேட்டேன். அவர் உடனே சரி என்று சொல்லவில்லை. வேந்தரிடத்திலே ஒரு விடையை பெறுவது அவ்வளோ சுலபமான இல்லை. பேரறிஞர் அண்ணா அவர்களே என்னை விட மெத்த படித்தவர்கள் சொல்லப்பட்டவர்கள். நான் எம்ஏ, அவர் எம்ஏ பிஏ சொல்வார். இள வயதிலே பாராளுமன்றத்திலே, பிறகு சென்னை மன்றத்திலே அமைச்சராக பல பதவிகளில் இருந்த பெரியவர் குவேந்தர் அவர்கள் செய்த மிகப்பெரிய தொண்டு அரசியலை விலக்கி கல்வி பணிக்கின்றார். வேலூர், புகழ்பெற்ற வேலூர், சிறந்த கிறிஸ்டியன் மெடிக்கல் காலேஜ் என்று சொல்லுவார்கள். வேலூர் கோட்டையை பற்றி சொல்லுவார்கள். வருங்கால சரித்திரத்திலே வேலூர் என்று சொன்னால் விஸ்வநாதன் வேலூர் என்று சொல்லக்கூடிய நிலைமை அமெரிக்க நாட்டிலே தோன்றியுள்ளது. பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட இங்கு படித்தவர்கள் செல்வந்தர்களாக பல கோடி வருமானம் உள்ளவர்களாக இருக்கிறார்கள். உலகிலே மிகச்சிறந்த சேவை கல்வி சேவை. அந்த கல்வி சேவைக்கு அவர் ஈடுபட்ட காரணத்தால் இந்த விழாவிலே அவர் பங்கு கொண்டிருக்கிறார்கள். அம்மையார்கள் வாழ்த்துகிறார் என்ற காரணத்தினால் நானும் சொல்கிறேன். யசோதை பற்றி எனக்கு தெரியும் என்று கருதுகிறேன். என்னை பற்றி அம்மாவுக்கு தெரியும் என்று கருதுகிறேன். ஆனால் யார் யாரை அதிகமாக தெரிந்து கொள்வார் என்பது பெரிய ஆராய்ச்சி. அந்த ஆராய்ச்சிக்கு தகுந்த அம்மையார் யசோதா அவர்கள் தான். அதை பற்றி ஒரு டாக்டரேட் பண்ணால் நல்லா இருக்கும். ரெண்டு டாக்டரேட் பெற்றிருக்கிறார்கள். தமிழ்நாட்டு பொறியியல் சங்கத்தின் தலைவராக இருந்திருக்கிறார்கள். நானும் இருந்திருக்கிறேன். இந்திய பொறியியல் சங்கத்தின் தலைவராக இருந்திருக்கிறார்கள். நானும் இருந்திருக்கிறேன். அம்மையார் அவர்களுக்கு சிறந்த பேராசிரியர் ஆசிரியர் விருது சென்னை அரசால் கொடுக்கப்பட்டது. எனக்கும் கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் அம்மையார் எழுதின புத்தகங்கள் மிக அதிகம். நான் பேசிய பேச்சுக்கள் மிக அதிகம். அந்த பேச்சுக்களை புத்தகமாக போட்டால் அம்மையாரோடு நான் போட்டி போடும் என்று கருதுகிறேன்.
சுருக்கமாக பேச என்று சொன்னால், இந்த விழாவை விஸ்வநாதன் நடத்துவதற்கு பன்னிரெண்டாம் தேதி ஏப்ரல் என்று முடிவு செய்து விட்டார்கள். அது முடிவு செய்து சில வாரங்களாகுது. ஆகவே நாங்கள் இந்த விழாவுக்கு வர வேண்டும், இதில் பங்கு கொண்டு பெற வேண்டும் என்ற பெருமைக்கு ஒரே ஒரு காரணம், விஸ்வநாதன் அவர்களும் நானும் யசோதா அவர்களும் பொருளியல் மாணவர்கள். நான் படித்த பொழுது எனக்கு தலைவர் டாக்டர் பாலகிருஷ்ணா, வேந்தர் படித்தபோது பொருளியல் பேராசிரியர் பாலகிருஷ்ணா. இங்கிலாந்திலேயே லண்டன் ஸ்கூல் எக்கனாமிக்ஸ் சொல்லுவார், அங்கே படித்தார்கள். அங்கே என்னை படிக்க வேண்டும் சொல்லி அனுப்பியவரும் பாலகிருஷ்ணா அவர்கள் தான். நாங்கள் விஸ் வேந்தர் அவர்கள், அம்மையார்கள் பொருளியல் மாணவர்கள் என்ற முறையிலே ஒரு வேண்டுகோள். இந்த விஐடி பல்கலைக்கழகத்தில் ஒரு சிறந்த பொருளியல் ஆராய்ச்சி நிறுவனமாக இருக்கின்ற பல்கலைக்கழகம் வேந்தர் அவர்கள் பெயரிலே ஒரு சிறந்த பொருளியல் மேதை என்ற விழா நடத்தப்பட வேண்டும். அதில் நான் பங்கு கொள்ள வேண்டும் என்று ஆசை. கடைசியாக ஔவையார் விருது பெற்றவர்கள் போற்றுகிறீர்கள், ஔவையாரை பற்றி சொல்லியிருக்கிறார்கள். மிக முக்கியமாக சொல்ல வேண்டியது, அம்மையாருக்கென்ற சிறந்த சிறப்பு சிறப்பு சிறந்த பண்பு என்னென்ன, எப்பொழுதுமே பேசிக்கொண்டிருக்கின்ற என்னை வாழ்நாள் முழுவதும் அமைதியாக இருந்து வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறது மிகச்சிறந்த மிகச்சிறந்த பெரு. அதற்காகவும் நீங்கள் போற்ற வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
தமிழக அரசின் ஔவையார் விருது பெற்ற பேராசிரியர் யசோதா சண்முகசுந்தரம் அவர்களுக்கு பாரதிதாசன் தமிழ்மன்றத்தின் பெயராலே நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த பாராட்டு விழாவில் எனக்கு முன்னாலே கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கிய முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் சண்முகசுந்தரம் அவர்களே, வரவேற்புரையாற்றிய முனைவர் காஞ்சனா பாஸ்கரன் அவர்களே, வாழ்த்துரை வழங்கிய முனைவர் சந்தியா பென்டாரெட்டி அவர்களே, முனைவர் சேகர் விஸ்வநாதன் அவர்களே, திரு சங்கர் விஸ்வநாதன் அவர்களே, மேனாள் துணைவேந்தர் முனைவர் கல்யாணி மதிவாணன் அவர்களே, மேனாள் துணைவேந்தர் முனைவர் வைதேகி விஜயகுமார் அவர்களே, மேனாள் துணைவேந்தர் முனைவர் கல்யாணி அன்புச்செல்வன் அவர்களே, இந்த விழாவிற்கு வருகை தந்துள்ள முன்னாள் மத்திய அமைச்சர் திரு என் டி சண்முகம் அவர்களே, புலவர் பதுமனார் அவர்களே மற்றும் வந்துள்ள சிறப்பு அழைப்பாளர்களே, பத்திரிகைத்துறை நண்பர்களே, பேராசிரியர் பெருமக்களே, மாணவ செல்வங்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விழா ஒரு புதுமையான விழாதான். முதல் காரணம், ஏற்கனவே சேகர் சொன்ன மாதிரி, இந்தியாவிலேயே கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒரு பல்கலைக்கழக துணைவேந்தராக இருந்தவர்கள் இவர்கள்தான், வேறு யாரும் கிடையாது. அது மிகப்பெரிய பெருமை. அது ஒன்று. அம்மையார் அவர்களை பாராட்டுவது ஒன்று, பெண் கல்வியை பாராட்டுவதைப் போல, இன்னொன்று அவர்கள் பெண்கள் தங்களால் முடியும் என்பதை காட்டி அவர்கள் பேறு பெற்றவர்கள், அதையும் பாராட்டுவதற்காகவும் இங்கே மூன்று முன்னாள் துணைவேந்தர்களை அழைத்திருக்கின்றோம். வரவேற்புரையை நம்முடைய துணைவேந்தர்கள் ஆற்றினார்கள். நன்றியுரையை முனைவர் ஜெயபாரதி அவர்கள் ஆற்றிருக்கின்றார்கள். இந்தியாவிலேயே துணைவேந்தர், பதிவாளர் ரெண்டு பேரும் பெண்கள் இருக்கின்ற ஒரே பல்கலைக்கழகம் நம்முடைய பல்கலைக்கழகம்தான். ஆக இது பெண்கள் தினமாகத்தான், அந்த விருது கொடுத்ததே பெண்கள் தினம்தான். மார்ச் எட்டாம் தேதி தமிழக அரசு மாண்புமிகு முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் நடக்கின்ற இந்த அருமையான முடிவை எடுத்து பேராசிரியர் யசோதா சண்முகசுந்தரம் அவர்களுக்கு இதை கொடுத்ததற்காக தமிழக அரசுக்கு நன்றி செலுத்துகிறோம். அவர்களுக்கு பாராட்டு தெரிவிக்கிறோம். காரணம், இந்த பெண் கல்வியை உயர்த்துவதற்கு என்னென்ன செய்ய முடியுமோ அதை செய்ய வேண்டும். நாம் அதை ஏற்கனவே நம்முடைய மாவட்டத்தில் செய்து கொண்டிருக்கின்றோம். வருகின்ற மாணவிகளுக்கும் முடிந்தவரை அவர்களை இங்கே சேர்ப்பதற்கும் நடவடிக்கை எடுக்கின்றோம். இங்கே நம்முடைய பல்கலைக்கழகத்தில் துவக்கத்தில் மாணவிகள் இருபது சதவீதம்தான் இருந்தார்கள். அது கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து இருபது இருபத்தஞ்சாகி இப்பொழுது முப்பதை தாண்டி இருக்கிறது என்று நான் கருதுகிறேன்.
எண்ணிக்கையில் தான் அவங்க முப்பது மூணில் ஒரு பங்கே தவிர விருதுகள் வாங்குறதுல மூணில் ரெண்டு பங்கு அவங்க தான் வாங்குறாங்க எல்லா விருதுகளும். ஆக நாம் முன்னேறி கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒரு நாடாக பார்க்கும் பொழுது நாம் மிகவும் பின்தங்கி இருக்கின்றோம். இந்திய நாடு என்று பார்த்தால் உயர்கல்வியிலேயே பின்தங்கி இருக்கின்றோம், பெண் கல்வியில் அதைவிட பின்தங்கி இருக்கின்றோம். இன்னொன்று, பெண்களுக்கு உரிய இடத்தை அளிப்பதில் மிக பின்தங்கிய நாட்டிலே நாம் ஒருவராக இருக்கின்றோம். ஆங்கிலத்திலே ஜெண்டர் கேப் இண்டெக்ஸ் என்று ஒன்று இருக்கிறது. உலகத்தில் வேர்ல்டு ஜெண்டர் கேப் இண்டெக்ஸ் என்று நூற்றி நாற்பத்தாறு நாடுகளில் சர்வே நடத்தி அதில் இந்தியாவுக்கு நூற்றி இருபத்தொன்பதாவது இடத்தை கொடுத்திருக்கிறார்கள். நாம் எவ்வளவு பின்தங்கி இருக்கிறோம் என்பதற்கு இது ஒரு அடையாளம். அதற்கு காரணம், இங்கே அவர்களுக்கு சமமான வாய்ப்புகள் அளிக்கப்படுவதில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளிலேயே தந்தை பெரியார் அவர்கள் தீர்மானம் நிறைவேற்றினார்கள். இந்தியாவிலேயே அநேகமாக அவர்தான் முதலாவதாக இருக்க வேண்டும். பெண்களுக்கு சொத்திலே சம உரிமை அளிக்க வேண்டும், அவர்களுக்கு விரும்புபவர்களை திருமணம் செய்து கொள்ளுகின்ற உரிமையும் அளிக்கப்பட வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதிலே தந்தை பெரியார் அவர்கள் தீர்மானம் போட்டார். இன்னும் அது முழுவதுமாக நிறைவேற்றப்படவில்லை. நம்முடைய நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்றங்களிலும் சட்டமன்றங்களிலும் மூன்றிலே ஒரு பங்கை அவர்களுக்கு அளிக்க வேண்டும் என்று முடிவெடுத்தோம். அவர்கள் மக்கள் தொகையிலே நாற்பத்தெட்டு சதவீதம் இருக்கிறார்கள். ஆனால் முடிவெடுத்தது முப்பத்தி மூன்று சதவீதம் கொடுப்பது என்று முடிவெடுத்தோம். அந்த மசோதா நாடாளுமன்றத்திற்கு வந்து இருபத்தைந்து ஆண்டுகள் கழித்துத்தான் அது சட்டமாக நிறைவேறியது. ஆனால் இன்னும் அமல்படுத்தப்படவில்லை. எப்பொழுது அமல்படுத்தப்படும் என்றும் தெரியாது. தேவகவுடா அவர்கள் பிரதமராக இருக்கும்போது அது கொண்டு வரப்பட்டது. அதற்கு பிறகு பல அரசுகள் மாறி இருபத்தி மூணிலே தான் அது நிறைவேறியிருக்கிறது. அதனுடைய விளைவு என்ன ஆற்றென்றால், அவர்களுக்கு நாடாளுமன்றத்தில் பதினாலு சதவிகிதம்தான் வாய்ப்பு இருக்கிறது. சட்டமன்றங்களில் அதைவிட குறைவாக இருக்கிறது. ஏழுலேருந்து எட்டு சதவீதம் தான் பெண்கள் இருக்கிறார்கள்.
ஆக பொலிட்டிக்கல் விமன் எம்பவர்மெண்ட் என்று சொல்வதே அவர்களுக்கு கல்வியும் சம வாய்ப்பும் அளிப்பதுதான். அதை நாம் இன்னும் செய்ய வேண்டும் என்பதை நினைவூட்டுவதற்காகவும் இந்த விழாவை நான் பயன்படுத்த விரும்புகிறேன். தமிழ்நாடு ஒரு முன்னோடியாக இருக்க வேண்டும். உயர்கல்வியிலே நாம் தான் முதலிடத்தில் இருக்கிறோம். இந்தியாவிலே இருக்கிற மாநிலங்களில் இந்தியாவுடைய சராசரி இருபத்தெட்டு சதவிகிதம் உயர்கல்வி பெறுபவர்கள். ஆனால் நாம் ஐம்பது சதவீதத்தை சதவீதத்தோடு இருக்கின்றோம். ஆனாலும் இன்னும் பெண்களுக்கு வாய்ப்பு அளிக்கப்பட வேண்டும். இங்கே எனக்கு முன்னாலே பேசிய முனைவர் வைதேகி அவர்கள் அந்த பல்கலைக்கழகத்தை பற்றியெல்லாம் குறிப்பிட்டார்கள். அந்த பல்கலைக்கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணிலே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களாலே துவக்கப்பட்டது. மதர் தெரேசா அம்மையாரை தன்னுடைய காரிலேயே அழைத்து கொண்டு போய் அவர்களை வைத்தே அந்த பல்கலைக்கழகத்தை துவக்கி வைத்தார் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். ஆனால் அது பெரிய அளவில் வளரவில்லை. நாற்பது ஆண்டுகள் ஆனாலும் இன்னும் அங்கே படிப்பினுடைய எண்ணிக்கை எண்ணூறு மாணவர்களாகத்தான் இருக்கிறார்கள். கரெக்ட் தானா? ஏன் இப்படிப்பட்ட நிலைமை? ஒன்று, அந்த இடத்திலே போய் படிப்பது என்பது கடினமானது. இன்னொன்று, போதுமான அளவுக்கு அவர்களுக்கு கல்வி உதவி அளிக்கப்படவில்லை. தமிழக அரசை பொறுத்தவரையில் அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்களெல்லாம் உயர்கல்விக்கு செல்ல வேண்டும் என்றும் அவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுப்பதாக சொல்லியிருப்பார்கள். வரவேற்கக்கூடிய ஒன்றுதான். ஆனால் அது போதாது. உலகத்தில் ஒரு ஐம்பது நாடுகளில் ஏழை மாணவர்களும் நடுத்தர மாணவர்களும் படிப்பதற்கு கல்வி உதவித்தொகை அல்லது வட்டியில்லா கடன் அல்லது இரண்டும் கலந்து, இது ரெண்டும் ஒரு ஐம்பது நாடுகளில் அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. அது மாதிரி இந்தியாவிலே என்றைக்கு வரும் என்று நமக்கு தெரியாது. ஏன்னா கல்விக்கு செலவழிப்பது மிக மிக குறைவு. அறுபது ஆண்டுகளுக்கு முன்னாலேயே கோத்தாரி கமிஷன் என்றொன்று நியமிக்கப்பட்டது. அவர்கள் அப்பொழுதே சொன்னது, மொத்த வருவாயிலே ஆறு சதவீதத்தை செலவழிக்க வேண்டும் கல்விக்கு, six percent of the G D P என்று சொன்னார். நாம் மூன்று சதவீதத்திலே தான் இருக்கிறோம். உலகத்திலே மற்ற நாடுகளோடு நாம் எவ்வாறு போட்டி போடுகிறோம் என்று பார்த்தோமானால், public expenditure on education index என்றொன்று இருக்க, ரேங்க் என்று ஒன்று இருக்கிறது. அதில் நூற்றி தொண்ணூற்றி மூணு நாடுகளில் நாம் நூற்றி ஐம்பத்தைந்தாவது இடத்துல இருக்கிறோம்.
ஆகவே நாம் மிகவும் பின்தங்கி இருப்பதற்கு காரணம், அது மத்திய அரசாக இருந்தாலும் சரி, மாநில அரசுகளாக இருந்தாலும் சரி, கல்விக்கு அதிகம் செலவழிப்பதில்லை. இந்த கல்விக்கு செலவழித்தா ஓட்டு வருமானது சந்தேகம், அதனால் அப்படி பண்ணுறாங்க. இது ஓட்டுக்கு பணமாக கொடுத்துருவோமேன்றது தான். அதுதான் இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. நாம் பொருளாதார ரீதியாக வளர விரும்புகிறோம், வளர்ந்த நாடாக நாம் வந்துவிட வேண்டும் என்று விரும்புகிறோம். அது கல்வியிலே வளராமல் பொருளாதாரத்தில் வளர முடியாது. அப்படியே வளர்ச்சி வந்தாலும் அது ஒரு சிலருக்கு போய் சேர்ந்துவிடும். கல்வி எல்லோருக்கும் இருந்தால்தான் அந்த வளர்ச்சியின் பயன் எல்லா மக்களுக்கும் போகும். ஆங்கிலத்தில் எக்கனாமிக் இன்இக்வாலிட்டி என்று குறிப்பிடுகின்றோம். ஏற்கனவே இந்த நாட்டிலே சமுதாய ஏற்றத்தாழ்வு மிக மிக அதிகம். உலகத்தில் ஒரு நாடு இப்படி இருக்கும்னு தெரியாது. இருபத்தையாயிரம் ஜாதிகள் இருக்கின்றன. இதில் யார் உயர்ந்த ஜாதி, யார் தாழ்ந்த ஜாதி என்று சண்டை நடைபெற்று கொண்டே இருக்கிறது ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு வருஷமாக. அது சமுதாயத்தின் பக்கம். பொருளாதாரத்தின் பக்கம் பார்த்தீர்களானால் இந்த நாட்டிலே இருப்பதைப் போல மிக குறைவாகத்தான் ஏற்றத்தாழ்வுகள் உலக நாடுகளில் இருக்கின்றன. அண்மையிலே நான் தாய்லாந்துக்கு போயிருந்தேன் மூன்று மாதத்துக்கு முன்னால். அங்கே அந்த நாட்டை பற்றி படிக்கும் பொழுது அவர்கள் எழுதியிருக்கிறார்கள், Thailand is one of the most unequal countries in the world, next only to Russia and India என்று எழுதியிருக்கிறார். ஆக இந்தியா அதிலேயே பெயர் பெற்றிருக்கிறது. உலகத்திலேயே அதிகமான ஏற்றத்தாழ்வுள்ள நாடாக இருக்கிறது. சாதாரண ஏற்றத்தாழ்வில் நாம் அமெரிக்காவையே தோற்கடித்து விட்டோம் ஏற்றத்தாழ்வில். உதாரணத்திற்கு சொல்ல வேண்டுமானால், அமெரிக்காவிலே the top one percent of the population own thirty seven percent of the wealth of the country. இந்தியாவிலே the top one percent own fifty eight percent wealth of the country. So அமெரிக்காவை தோற்கடிச்சாச்சு. எதில்? இன்இக்வாலிட்டியில், ஏற்றத்தாழ்வுகளில். இது மாற வேண்டுமானால் எல்லோருக்கும் கல்வியை கொடுக்க வேண்டும். அதில் குறிப்பாக பெண்களுக்கு கல்வியை கொடுக்க வேண்டும். நான் தமிழக அரசு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வது, எதை செய்தாலும் நாம் முன்னணியில் இருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற முதல்வர் அவர்கள், அதுவும் குறுகிய காலத்திலே இது ஒன் ட்ரில்லியன் எக்கானமியாக வளர்ந்துவிட வேண்டும் என்றும் நினைப்பவர், கல்விக்கு முதலிடத்தை அளித்து முடிந்தால் எல்லோருக்கும் அல்லது குறைந்தபட்சம் பெண்களுக்காவது ஏழை குடும்பத்தைச் சார்ந்தவர்கள், மத்தியதர குடும்பத்தைச் சார்ந்த பெண்களுக்கு இலவச கல்வியை, உயர்கல்வியை அளிப்போம் என்று நாம் முடிவெடுத்து முதல் மாநிலமாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அப்பொழுது பார்த்து மற்றவர்களும் ஆரம்பிப்பதற்கு வாய்ப்பு இருக்கும். நாம் யசோதா அம்மையாரை பாராட்டுவது, அவர்கள் அந்த காலத்திலேயே அவருடைய தந்தையார் அரசியல் தலைவராக இருந்தவர், எல்லோரையும் படிக்க வைத்திருக்கிறார்கள். நகர்ப்புறத்தில் இருந்தவர்களுக்கு படிக்கிற வாய்ப்பு இருந்தது. கிராமப்புறத்தில் இருந்த பெண்கள் பள்ளிக்கே போவதில்லை. ஏன்னா பல ஊர்களில் பள்ளிக்கூடம் கிடையாது. அப்படியே போனாலும் ஐந்தாம் வகுப்புக்கு மேலே அனுப்ப மாட்டார்கள். பொண்ணு வயசுக்கு வந்துடுச்சுன்னு சொல்லி நிறுத்திடுவாங்க. இது இப்பொழுது மாறி இருக்கிறதுக்கு எல்லோரும் படிக்க வேண்டும் என்று நினைக்கிற காலத்தில் அவர்களுக்கு உதவியை செய்ய வேண்டும். அதனால்தான் நம்முடைய மாவட்டம் ஒரு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அனைவருக்கும் உயர்கல்வி அறக்கட்டளை என்ற ஒன்றை ஏற்படுத்தியிருக்கிறோம். உங்களுக்கு தெரிந்திருக்கும், யூனிவர்சல் ஹையர் எஜுகேஷன் ட்ரஸ்ட். நாம் தான் இந்தியாவில் இருக்கிற எழுநூற்றி எண்பத்தெட்டு மாவட்டங்களில் ஒரே மாவட்டம் வேலூர் மாவட்டம். இப்போது வடார்காடு மாவட்டமாக அதை விரிவுபடுத்தி இருக்கிறோம். வடார்காடு மாவட்டம் இன்றைக்கு நான்காக பிரிந்திருக்கிறது. வேலூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் என்று நாலு மாவட்டங்களையும் சேர்த்து உள்ளடக்கிய இன்றைக்கு அந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். இதுவரை பத்தாயிரம் பேர் அதிலே பலனடைந்திருக்கிறார்கள். கல்வி உதவித்தொகை வழங்கியிருக்கிறோம். மூன்றிலே இரண்டு பங்கு அதிலே மாணவிகள் உதவி பெற்றவர்கள். நம்முடைய புலவர் அவர்கள் அவருடைய பென்ஷனில் இருந்து வருஷா வருஷம் பணத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார் புலவர் பதுமனார் அவர்கள். நம்முடைய ஆசிரியர்கள் அதான் அந்த மொத்த வசூலில் எழுபது சதவிகிதம் விஐடியிலிருந்து வருகிறது. எல்லோரும் கொடுக்கிறார்கள். அதில் முக்கியமாக நம்முடைய பேராசிரியர்களும் மற்ற ஊழியர்களும் வருஷத்திற்கு ஒரு நாள் ஊதியத்தை கொடுக்கிறார். One day salary in year. இந்த வருஷம் தொண்ணூற்றி நாலு லட்சம் ரூபாய் கொடுக்கப்பட்டது. நான் அவர்களுக்கெல்லாம் பாராட்டையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இது நாடு பூராவும் இதை செய்தோமானால் இந்தியாவிலே படிக்காதவர்களே இல்லை என்று செய்துவிட முடியும். நாம் அதற்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டும். என்னுடைய எண்ணம், இந்த மாவட்டத்தில் இருக்கிற பழைய வடார்காடு மாவட்டத்தில் எல்லோருக்கும் உயர்கல்வியை கொடுத்து விட்டோமானால் ஏழைகளே இல்லாத முதல் மாவட்டமாக இந்தியாவில் இதை செய்துவிட முடியும். அது செய்ய வேண்டும் என்று விரும்புகிறேன். அதற்கெல்லாம் ஒரு அடிப்படையாகத்தான் பெண் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்த அந்த காலத்தையே படிக்க வைத்த யசோதா அம்மா அவருடைய குடும்பத்தை நான் பாராட்டுகிறேன். அவருடைய அப்பா அவர்கள் அன்றைக்கே அவருடைய குழந்தைகளை எல்லாம் படிக்க வைத்திருக்கிறார்கள். இங்கே ரெண்டு பேரும் துணைவேந்தர்கள் என்று சொன்னேன். அதையும் சேகர் சொன்னார், அந்த அவரை கட்டுப்படுத்தணும்னா அந்த அம்மா தான் முடியும்னு சொன்னார்.
அவங்க ரொம்ப ஸ்ட்ராங் வியூஸ் உள்ளவங்க. இப்போ இப்போ ஏதாவது பேராசிரியர் என்கிட்ட எது சொன்னாலும் சரின்னு நான் கேட்டுக்குவேன். ஆனால் அந்த அம்மா அப்படி கேட்டுக்க மாட்டாங்க. அதுக்கு ஒரு கருத்தை சொல்லுவாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் கருத்து இருக்கும். நான் அவர்கிட்ட வேடிக்கையாக சொல்கிறது, உங்களுக்கு வீட்டுக்குள்ளே எதிர்கட்சி தலைவர் இருக்காருன்னு சொல்கிறது. அது மாதிரி அவர்கள் எது எடுத்தாலும் அதை யோசித்து ஒரு முடிவை சொல்லக்கூடிய, கருத்தை சொல்லக்கூடிய அளவுக்கு வளர்ந்தவர்கள். அவரால் இந்த சமுதாயம் பயன்பட்டு இருக்கிறது. இன்னும் பல்லாண்டு காலம் பயன்பெற வேண்டும். அவர்களை பார்த்து ஒன்றை நாம் எல்லாம் கற்றுக்கொள்ள வேண்டும். உடலை எவ்வாறு பாதுகாத்து கொள்வது என்பது முக்கியமானது. பேராசிரியர் தொண்ணூத்தெட்டை முடித்துவிட்டு தொண்ணூத்தொன்பதிலே இப்பொழுது இருக்கிறார்கள். அம்மையார் கொஞ்சம் பின்னாலே இருக்கிறார்கள். இருவரும் போட்டி போட்டுக்கொண்டு வளமாக உடலை பாதுகாத்துக் கொள்கிறார்கள். அதில் நாம் அவர்களை அப்படியே பின்பற்ற வேண்டும் என்று இளைஞர்களையும் மற்றவர்களையும் நான் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த வாய்ப்பை தந்தமைக்கு பேராசிரியர் யசோதா அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை நம்முடைய பல்கலைக்கழகத்திலே தான் முதல் நடத்த வேண்டும். அதுவும் நம்முடைய முதல் முறையாக முதலமைச்சரே அழைத்து அந்த விமன்ஸ் டே அன்றைக்கு மகளிர் தினத்தன்னைக்கு அவர் கொடுத்திருக்கிறார்கள். மறுபடியும் அவருக்கு நன்றியை சொல்லி மூன்று துணைவேந்தர்களும் இன்றைக்கு வந்திருந்து வாழ்த்து தெரிவித்தமைக்கு அவர்களுக்கு என்னுடைய நன்றியை சொல்லி விடைபெறுகின்றேன். வணக்கம்.
வேலூர்ல உங்களுக்கு பிடிச்ச தியேட்டர் எதுங்க? மார்னிங், ஈவினிங் எந்த ஷோ வேணா நீங்க பாத்துருக்கலாம். அதே போல இப்போ ஒரு பிரம்மாண்டமான ஷோ பார்க்கலாம் வாங்க. Vellore's biggest silver jewellery show Vellore வேலப்பாடியில இருக்கிற எம்என் ஜுவல் பார்க்ல ஏப்ரல் நைன்த் டு ஃபோர்டீன்த் வரைக்கும் நடக்குதுங்க. சில்வர்ல வித விதமா பெரிய கலெக்ஷன்ஸ் டிஸ்ப்ளே பண்ணிருக்காங்க. கிராண்டா பிரைடல் கலெக்ஷன், குந்தன் ஜுவல்லரி, கியூட்டா சின்னதா மினிமலிஸ்டிக்கா ஜென்சி ஜுவல்லரி, ஆக்சிடைஸ் ஜுவல்லரி இப்படின்னு வித விதமா பெரிய லிஸ்ட் வச்சிருக்காங்க. இவ்ளோதானான்னு யோசிக்காதீங்க, இன்னும் இருக்குங்க. Flat twenty percent offer on making சார்ஜஸ்ல தராங்க. தேர்ட்டி தௌசண்ட் ருபீஸ் மேல பர்ச்சேஸ் பண்ணா ஸ்பெஷல் கிஃப்ட்ஸ் கூட இருக்குங்க. சோ எம்என் ஜுவல்லரியில ஏப்ரல் நைன்த் டு ஃபோர்டீன்த் நடக்கிற இந்த சில்வர் ஜுவல்லரி ஷோவை மிஸ் பண்ணிடாதீங்க. அப்படியே மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணிடுங்க. இது மாதிரி வேலூர் அப்டேட்ஸ்க்கு வேலூர் டுடேவை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.
நா
வாப்பா, உள்ளே இருப்பா, உள்ளே இருப்பா, வாப்பா, உள்ள உட்காருப்பா, வாப்பா.
நா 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 எங்க போ நா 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 எங்க போறோன்னு கேட்கவே இல்லையாண்ணா.
இப்ப சொல்லுப்பா, எங்கப்பா போனோம்?
வேலூர் சுற்றி பார்க்கறதுக்கு வந்தேன். ரூம் ஸ்டே பண்ணோம். ஒரு நல்ல ஹோட்டலாக கூப்பிட்டு போறீங்களா?
அவ்வளவுதானப்பா. சொர்க்கமே என்றாலும். தம்பி, இதுதான் ஓட்ட பிள்ளையார் கோயில், சாமி கும்பிட்டுக்கோப்பா. கரெக்டா ஓட்ட பிள்ளையார் டு அக்ஸிலியம் காலேஜ் ரோட்ல ஃபர்ஸ்ட்ல இருக்கும் நம்ம பிளாஃப்ட் ஹோட்டல். குடுப்பா, நான் எத்தனை வரேன்.
Loft hotel.
வணக்கம் சார்.
Sir, room
rooms தானே, நான் சொல்றேன் வாப்பா.
Sir, your room key.
Room சூப்பராக இருக்குண்ணா.
இந்த ரூம் மட்டும் இல்ல தம்பி, எல்லா ரூமும் பிரீமியமா இருக்கு. இது எக்ஸிகியூட்டிவ் ரூம். இன்னும் டூ கேட்டகரிஸ் ரூம்ஸ் இருக்கு. இது ஸ்டூடியோ ரூம், பால்கனியோட வரும். இது பிரீமியம் கிளப் ரூம். அப்புறம் பிசினஸ் கான்ஃபரன்ஸ் ஹாலும், ஈவென்ட் பண்ற மாதிரி ஃபங்க்ஷன் ஹாலும் அண்ட் டைனிங் ரூமும் இருக்கு. சரி தம்பி, வரட்டா?
நான் இருங்கண்ணா, சாப்பிட்டு போவீங்க.
பரவாயில்ல பரவாயில்ல தம்பி, வேணாம் வேணாம், பரவாயில்ல தம்பி, பரவாயில்ல.
அட வாங்கண்ணா.
எப்படி தம்பி நம்ம வியூவும் ஃபுட்டும்?
ரெண்டும் சூப்பராக இருக்குண்ணா.
V V N K M, V V N K M, V V N K M, be the first. V V N K M, choose the best. V V N K M, learn with trust. V V N K M, be the first, choose the best, learn with trust. V V N K M, V V N K M, V V N K M family. Rise and shine. V V N K M, learn with fun. V V N K M, smart and unique. V V N K M. Rise and shine, learn with fun, smart and unique. V V N K M, V V N K M, V V N K M family.
V V N K M Senior Secondary School, Sainathapuram, Vellore.
We will change the world.